ஓம் நம சிவாய. நேத்திக்கு தேய்பிறை அஷ்டமிங்க. ஸ்ரீபெரும்புதூர்ல இருக்கக்கூடிய பூதபுரீஸ்வரர் கோவிலுக்கு தான் வந்து போயிருந்தேன். அங்க வந்து கால பைரவருக்கு தேய்பிறை அஷ்டமியில பார்த்தீங்கன்னா, பூஜை நடத்துவாங்க. அத போயிட்டு பார்த்து தரிசனம் பண்ணிட்டு வரலான்னு போயிருந்தேன். காலத்தால் தீர்க்க முடியாத பிரச்சனைகள கூட கால பைரவர் வந்து தீர்த்து வைப்பாங்களாம். எப்பவுமே பார்த்தீங்கன்னா, தேய்பிறை அஷ்டமிக்கு ஒரு ரெண்டு, மூணு வருடங்களுக்கு முன்னாடி கன்டினியூவா போயிட்டே தான் இருப்பேன். இப்போ கொஞ்சம் எனக்கு டைம் கிடைக்கலங்க. அதனால எப்பலாம் கிடைக்குதோ அப்பலாம் போயிடுறது. சுவாமியெல்லாம் வந்து விளக்கு போட்டு பூஜைலாம் பண்ணி முடிச்சுட்டு, அர்ச்சனைலாம் பண்ணிட்டு, கோவில் வலம் வரும்போது பார்த்தா நெறைய பைரவிகள் படுத்திருந்தாங்க. அவங்களுக்கு வந்து பிஸ்கெட் வாங்கி குடுத்துட்டு, அப்படியே அங்கருந்து கிளம்பியாச்சு. கால பைரவ அஷ்டகம்னு நீங்க YouTubeல சர்ச் பண்ணீங்கன்னா வரும் உங்களுக்கு பாடல். அத கேளுங்க. அவ்ளோ சூப்பரா இருக்கும். உங்களுக்கு பயம், இல்ல நோய் இருந்தா கூட நீங்க வந்து ஒரு தைரியமா வந்து ஃபீல் பண்ணுவீங்க. கட்டாயமா கேட்டு பாருங்க. அதுக்கப்புறம் நேத்ரா ஃப்ரெண்டுக்கு கிஃப்ட் வாங்கணும்னு சொன்னா, அத வாங்கிட்டு வீட்டுக்கு வந்து கால பைரவருக்கு பூஜை பண்ண நெறைய பேர் வீட்ல வைக்க மாட்டாங்க. நான் பாருங்க வச்சிருக்கேன். அதுவும் பார்த்தீங்கன்னா, இது நானே போயிட்டு வாங்குனதில்ல இந்த காசி கால பைரவர். ஒரு கோவில்ல ஒரு ஐயா வந்து எனக்கு குடுத்தாங்க. அதனால நான் வீட்ல வந்து தைரியமா வச்சு பூஜை பண்ணிட்டு இருக்கேன்.